தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை. தூதுவளை இந்த பாட்டில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் தூதுவளை, இந்த லீஃப் தான். இது எதுக்கு பயன்படுதுன்னா, சளி ப்ராப்ளம், சளி பயங்கரமான சளி இருக்குல்ல, இது சாப்பிட்டா சளி ப்ராப்ளம் இருக்காது, க்யூர் ஆகும். இது சிட்டி சைடில் அவ்வளோ இருக்காது, கிராமப்புறங்களில் நிறையா கிடைக்கும். இது வந்து செடி வகையை சார்ந்தது. இது வந்து நிறையா வீட்டில் இங்கே நம்ம ஊரில் வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. இந்த வீட்டு ஓரமாக நம்ம வீட்டு ஓரமாக செடிகள் வந்து படர விட்டுருப்பாங்க. நிறையா மூலிகை செடி நிறையா வச்சுருப்பாங்க. அதில் வந்து இது தூதுவளை, இதுதான் தூதுவளை. இதோட ஃப்ரூட்ஸ் தான் அது. ரெட் கலரில் இருக்கு பாருங்கள். இதுதான் இதோட லீஃப்ஸு இப்படி தான் இருக்கும். இது ஃப்ளவர்ஸு. இது எப்படி பயன்படுதுன்னா, இலைகளை நல்லா பறிச்சுட்டு இதில் முள் இருக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக அதை பறிக்கணும், கைகளை குத்திடும். இந்த காம்பில் இருக்கும், இலையை சுற்றி வர முள் இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு சிறந்த நிவாரணி. இதை நம்ம அந்த லீஃபெல்லாம் பறிச்சுட்டு ஒரு சுத்தமான தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி நல்லா பாயிலிங் பண்ணணும். கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இந்த இலைகளை அதில் போட்டு நல்லா பாயிலிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 or 3 minutes நல்லா கொதிக்க விட்டு பாயிலிங் பண்ணிவிட்டு திரும்ப எடுத்து ஆற வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி இதை நம்ம ஒரு டம்ளர் அளவு குடிக்கலாம். சின்ன குழந்தைகள் கூட கொடுக்கலாம், அளவு கம்மி பண்ணி கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். இதில் அப்படியே கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது, சளி பிரச்சனையே இருக்காது. நம்ம ஸ்மியூலில் எவ்வளோ பேர் பாடுறாங்க பாட்டு, இந்த ப்ராப்ளம் இருக்குது நிறையா பேருக்கு, சளி ப்ராப்ளம். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு சளி ப்ராப்ளமே இருக்காது, குரல் வளம் நல்லாயிருக்கும். இதுதான் என்னோடய மருத்துவ குறிப்பு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். Okay, thank you.